மாரியம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு ஹோட்டல் லாபி அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் அது மாதிரி பண்ணக்கூடிய டைல்ஸோட சைஸ் இது. அந்த டைல்ஸ் 4க்கு 6ங்கிற சைஸ் டைல்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பில்டிங்ல இருந்து ஒரு 400 மீட்டர்லேயே வந்துருங்க நமக்கு நேஷனல் ஹைவே. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 24 அடி லென்த்து ஃப்ரண்டேஜ், பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி லென்த்து ஃபுல்லாகவே டோட்டலாக வரும். இது 1200. ஃபால் சீலிங் ஒர்க்கை பாருங்களேன், லைட்டிங் போட்டு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி எடுத்துருக்காங்கன்னு. இதுலேயுமே ரெண்டு ஸ்டேர்கேஸோட பாட்டம் ஏரியாவை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டிவி யூனிட் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்டுமே கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து 1700 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப் பண்ணியிருக்க வீடுங்க. ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன், Ritvikasri Construction YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு அவர் பண்ண கன்ஸ்ட்ரக்ஷன்ல அவரோட ஐடியாவில் எந்த, அதாவது எவ்வளவு ஸ்பேஸ்ல என்ன மாதிரி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக அவரோட வீட்டை இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். அந்த வீட்டோட வீடியோ தான் இன்னைக்கு ஃபுல்லா போற போறோம். அந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கருமண்டபத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க. அதாவது ஜஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கருமண்டபத்துல திருச்சி சிட்டி லிமிட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஆன வீடு, அதாவது 3 பெட்ரூம் உள்ள வீடு. நீங்க வீட்டை வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ள பண்ணியிருக்க ஒர்க்கா இருக்கட்டும் எல்லாமே சவுத் ஃபேசிங் உள்ள வீடு. இன்னைக்கு அந்த வீட்டை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோ ஃபுல்லா போய் பார்க்கலாம்.
பேருந்து நிலையத்திலிருந்து 5 நிமிட தொலைவில் உங்களுக்கான வீட்டு மனைகள், அதுவும் அசுர வளர்ச்சியில் உடனடியாக வீடு கட்டும் தருவாயில் உள்ள வீட்டு மனைகள். நீங்க ஸ்கூல் காலேஜுக்கு பசங்களை அனுப்பணுமா, இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படியே இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்லாம் ரொம்ப கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்படி எல்லா வசதிகளோட சூப்பரா அமைய பெற்ற வீட்டு மனைகள், அதுவும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்ப பக்கத்துலனா பாத்துக்கோங்களேன். உங்கள் கனவு மனையை தேர்வு செய்யுங்கள். உடனடியாக வீடும் கட்டி குடியேறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் இன்ஜினியர் கார்த்திக் 7010100433.
இப்போ நம்ம கருமண்டபத்தில் இருக்கோம். அந்த வீட்டுக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக இதில் ஒர்க் வந்து இப்போ ஃபுல்லாகவே ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ணி முடிச்சிருக்கோம். இல்லை எல்லாமே டெக்ஸ்சர் ஒர்க்லாம் எதுவுமே இல்லை. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு டஃபன் கிளாஸ் வந்துடும். இதோட எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பில்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் இருக்கிற பில்டிங்ல எப்படி நம்ம பால்கனியில வந்து டஃபன் கிளாஸ் பண்ணி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல அந்த பாக்ஸ் செக்ஷன் பண்ணியிருக்கோமோ சேம் பேட்டர்ன் தான் இங்கேயும் வரப்போகுது. அந்த டிசைன் ஒர்க் தான் இங்கே ஃபுல்லாக பண்ண போறோம். இது வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் உள்ள வந்துடும். இது சவுத் ஃபேசிங் உள்ள வீடு. சவுத் ஃபேசிங்ல நமக்கு வந்து அக்னிமூலை வந்து ஓப்பன்ல இருக்கு. ஆக்சுவலா செகண்டரி கிச்சன், அதாவது கிச்சன் பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வரதை செகண்டரி கிச்சனா மாத்திருவோம். அதனால இந்த சவுத் ஃபேசிங்ல உள்ள வீடு. இதோட கார் பார்க்கிங் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 12 அடிக்கு ஒரு 18 அடி உள்ள நீளமான ஒரு சைஸ். ஒரு கார் பார்க்கிங் ஒரு நீட்டா அடாப்டா அமைஞ்சிருக்கு. இதுல கார்பரேஷன் லிமிட்ல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால காவிரி வாட்டர் சப்ளை லைன் வந்திருக்கு. இங்க சம்ப் டேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து கார் பார்க்கிங் கீழே சம்ப் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வீட்டுல பண்ணியிருக்க போர்ட்டிகோல பண்ணியிருக்க டைல்ஸ் ஒர்க் பாருங்க. எலிவேஷன் டைல்ஸ் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம வெளியில பண்ணாம கார் பார்க்கிங்ல உள்ள நம்ம டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து எலிவேஷன் டைல்ஸ், ப்ரொடெக்ஷன் டைல்ஸ் சொல்லிட்டு அந்த டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் ஃபுல்லாவே. இதுல வந்து 3 பேஸ் லைன் நம்ம பண்ணியிருக்கோம். இபி எல்லாமே 3 பேஸ் லைன் வந்துருச்சு. உங்களுக்கு சிங்கிள் பேஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே 3 பேஸ் லைன். அதையுமே நம்ம கவர் பண்ணி உட்டன்ல நீட்டா கவர் பண்றதுக்கு கதவு போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங் சொல்லிட்டு உங்களுக்கு இங்க இருக்க சம்ப் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உள்ள என்ட்ரன்ஸ் போற கேட்டு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் நம்ம எல்லாத்தையும் சொல்றது தான், சேஃப்டி கேட்டு நம்ம அடிஷனலா சேஃப்டி கேட் பண்ணுவோம். இதுலயுமே சேஃப்டி கேட் பண்ணி உள்ள வந்து உங்களுக்கு நீட்டா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் குவாலிட்டி ஒர்க்ல நீட்டா பண்ணிருக்கோம். Wooden frame with door எல்லாமே பண்ணிருக்கோம். இது டபுள் டோர் ஒர்க்கு. இங்க நம்ம வந்து சூராக் பண்ணிருக்கோம். கபோர்ட்ல சூராக்கு நம்ம இங்க தனியா அடிஷனலா பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். நான் வீட்டுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்க, எல்லாமே இதுல வந்து டீக் வுட், அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வுட்ல பண்ணியிருக்கோம். டோர் வந்து டபுள் டோர் பண்ணியிருக்கோம். டபுள் டோர் வந்து உங்களுக்கு பிராஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்க டைல்ஸ் எல்லாமே இந்த டைல்ஸ் தான். அனுஸ் டைல்ஸ் 4க்கு 2 டைல்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாவே. நீங்க வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், டைல்ஸ் எல்லாமே பெரிய, அதாவது ஒரு ஹோட்டல் லாபி அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் அது மாதிரி பண்ணக்கூடிய டைல்ஸோட சைஸ் இது. அந்த டைல்ஸ் 4க்கு 6ங்கிற சைஸ் டைல்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பிராண்டட் அனுஸ் டைல்ஸ். பண்ணியிருக்க ஃபால்சிலிங் ஒர்க்குமே பாருங்களேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா பண்ணியிருக்கோன்னு. ஃபுல்லாவே சிப்சம் போர்டு வச்சு நீட்டா உங்க ஸ்டிஃப் லைட் ஆகட்டும், ஸ்பாட் லைட் ஆகட்டும், எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். 2 ஃபேனு எல்லாமே நீட்டா பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இது வந்து சைஸ் வைஸ் ஃப்ரண்டேஜ் வந்து ரொம்ப கம்மினால ஆள் இது பண்ணிட்டு உங்களுக்கு இது டியூப்ளெக்ஸ் பில்டிங். டியூப்ளெக்ஸ்ல நமக்கு படிக்கட்டு உள்ள ஸ்டேர்கேஸ் உள்ள வந்துடும். இந்த ஸ்டேர்கேஸோட பாட்டம் ஏரியாவை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாங்கிறதுக்காக ஒரு டிவி யூனிட் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்டுமே பாத்தீங்கன்னா பிளேவுட்ல நீட்டா பண்ணி உங்களுக்கு பிளாக் கலர் பிளேவுட் பண்ணி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் யூஸ் பண்ண டிடி டிஸ் இது மாதிரி இந்த இதெல்லாம் இங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு இதுல டிவி யூனிட்டுமே இதுல வந்து 55 இன்ச் வரைக்கும் வைக்கிற அளவுக்கு ஒரு நீட்டு டிவி ஷோகேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நம்ம யூட்டிலிட்டி இங்க சோஃபா போட்டீங்கன்னா உங்களுக்கு உட்காந்து பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கிற அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹால்ல இருந்து நீங்க சொன்ன நம்ம சவுத் ஃபேசிங்னால குபேரமூலைன்னு சொல்ற சவுத் வெஸ்ட் சைடு குபேரமூலை, அதோட நம்ம மாஸ்டர் பெட்ரூமை பாக்குறோம். இதுல வந்து நமக்கு வந்து ஃபிளஷ் டோர் வந்துரும். உங்களுக்கு மைக்கா ஒட்டி இந்த ஃபிளஷ் டோர் வந்துரும். இதுல வந்து நம்ம அவங்க ஃப்ரெண்டோட ஆபீஸ் ஒர்க்கான திங்ஸ் இதுல இருக்கு. இந்த பெட்ரூம் சைஸ்மே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ், ஒரு 12க்கு 14ங்கிற சைஸ்ல நீட்டா பண்ணியிருக்கோம். இதுலயுமே டிவி யூனிட். இந்த பெட்ரூம் நான் உங்களுக்கு மேல காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா இங்க வந்து அவர் திங்ஸ் நிறைய இங்க ஸ்டோர் பண்ணியிருக்கனால தெரியல. இது டிவி யூனிட்டுக்காக தனியா செப்பரேட்டா ஒரு இது பண்ணியிருக்கோம். இதுல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு சைடு, அதாவது சவுத் சைடு வால் ஃபுல்லாவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க், அதாவது வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். உள்ள ராக் அண்ட் சிஸ்டத்தோட இதுவும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு full and full cupboard work. இது வார்ட்ரோப், ரெண்டு வார்ட்ரோப் நீட்டாவே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டைல்ஸ், இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்க எல்லா டைல்ஸுமே Anuj Tiles, 4க்கு 6 சைஸ். அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட்டுமே பண்ணிருக்கோம். டாய்லெட் பாத்தீங்கன்னா WPC நாங்க நம்ம பண்ணியிருக்க டோர் தான். எப்பவுமே நமக்கு தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாத அளவுக்கு இந்த டோர் பண்ணி கொடுத்து உங்களுக்கு இல்ல பாத்ரூம்ல ஒட்டியிருக்க டைல்ஸுமே ஒரு பிக் டைல்ஸ், அதாவது 4க்கு 6 அந்த டைல்ஸுமே பண்ணியிருக்கோம். அந்த டைல்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்கொயர் சைஸ் 6க்கு 6 சைஸ்ல ஒரு ஸ்பிரி ஃபேஸ்ல நீட்டா பண்ணி இங்க வந்து கிளாசெட், வெஸ்டர்ன் கிளாசெட்டும், இங்க வந்து 3 மிக்சரும், இங்க இதுல பண்ணிருக்க எல்லாமே வாட்டர், அதாவது டாப் வாஷ் பேசின் வந்துடும். ஃபுல்லாவே டேபிள் டாப் வாஷ் பேசின் இந்த வீட்டுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கறதுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல எல்லா ஒர்க்கும் நீட்டா பண்ணிருக்கோம். டேபிள் டாப் வாஷ் பேசின் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. இந்த பெட்ரூமுக்கு பண்ணிருக்க பால்சிலி ஒர்க்குமே பாருங்க. சிப்சம் போர்ட்ல நீட்டா உங்களுக்கு ஸ்டிப் லைட்டோட உங்களுக்கு ஸ்பாட் லைட்டுமே போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல விண்டோ ஆகட்டுமே, விண்டோ ஏர் வெண்ட் நல்லா வர்றதுக்கு ரெண்டு விண்டோ நீட்டா எல்லாமே உட்டன் பேனல்ல கிரில் பேட்டர்ன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே கிச்சன் வித் டைனிங்கே போய் பார்க்கலாம். இப்ப ஹால்ல இருந்து நம்ம கிச்சன் வித் டைனிங் போறோம். இந்த ஹால்லயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு விண்டோ நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது 4க்கு 4 சைஸ்ல ரெண்டு விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த ஹால்ல இருந்து கிச்சனுக்கு வர open space, open door, open ஏரியாவா விட்டு உங்களுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் பேனல் போட்டு ஸ்பிளிட் லைட்டோட உங்களுக்கு இந்த இடத்துல கட் பண்ணிருக்காங்க பாருங்க. இதுல பார்சியல் லைட் வந்துடும், அதாவது ஸ்பிளிட் லைட் வந்துடும். இதுல ஸ்பிளிட் லைட் வந்துடும் உங்களுக்கு. இது உள்ள வந்தோடனே இது வந்து டைனிங். டைனிங்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸான உள்ள டைனிங் ஏரியா போட்டிருக்கோம். இங்க வந்து வாஷ் பேசின் வைக்க டேபிள் டாப் வாஷ் பேசின், சுவிட்சஸ், மேல பண்ணிருக்க பால் சீலிங் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது வந்து சர்வீஸ் ஏரியா கிச்சனுக்கு. அதாவது இங்க சர்வீஸ் ஏரியா, இங்க சமைச்சு இங்க வைக்கிறதுக்கான திங்ஸ் வைக்கிறதுக்கு இங்க சர்வீஸ் ஏரியாவும் கிச்சனுமே நல்லா ஒரு பிராடா ஒரு 10க்கு 15ங்கிற சைஸ்ல ஒரு கிச்சனுமே நல்லா இது கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க வார்ட்ரோப் ஒர்க்கா இருக்கும், வார்ட்ரோப் இதுல பண்ணிருக்க கபோர்டு ஒர்க் ஃபுல்லா பாருங்க. Full and full cupboard work நீட்டா பண்ணிருக்காங்க. இதுலயுமே செமி மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம். Full and full semi modular kitchen பண்ணி உங்களுக்கு சிங்கா இருக்கட்டும், சிங்க் எதுலையுமே நம்ம பண்ணியிருக்க குவார்ட்ஸ் தான் அதை பண்ணியிருக்காங்க, குவார்ட்ஸ் சிங்க். அதே மாதிரி கிச்சன் நம்ம கீஸ்ட் வச்சு சமைச்சிக்கிறதுக்கு கிச்சனுக்கு இந்த இடத்துல மேடைக்கும், இங்க சிலிண்டர் வைக்கிறதுக்கு, ஏர் வெண்ட் வைக்கிறதுக்கு எல்லாமே நீட்டா உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இது கிச்சனுக்குமே உங்களுக்கு ஏர் வெண்ட்டுக்கு ரெண்டு ஜன்னல் வந்துருச்சு உங்களுக்கு. இங்கே ஒரு ஜன்னலும் அங்க ஒரு ஜன்னலும் வந்துருச்சு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம கிச்சன்ல இருந்து வெளில போறதுக்கு அவுட்டர் டோர் ஆக்சுவலா இங்க ஒரு டோர் வந்துரும், ஃப்ளஷ் டோர், சேஃப்டி டோர் வந்துரும். இதுக்கு அடுத்து சேஃப்டி கிரில் ஒன்று பண்ணியிருக்கோம். அதாவது இது நீங்க நார்த், அதாவது 2 இயர்ஸ் ரோடு ஆக்சுவலா சவுத் ஃபேசிங் உள்ள வீடு. சவுத் ஃபேசிங்ல இருந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு நார்த் ஃபேசிங் ஓப்பன் வந்துரும். அதாவது ஏர் வந்துட்டு நீட்டா உள்ள வந்துட்டு போறதுக்கு நீட்டா பண்ணியிருக்கோம். இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கேட் போட்டு இங்கேயுமே உங்களுக்கு யூட்டிலிட்டி ஏரியாவா கொடுத்துருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் டாய்லெட், உங்களுக்கு அவுட்டர்ல ஒரு காமன் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இங்க வெளியில இந்தியன் கிளாசெட். சரி, இப்போ நம்ம அவுட்டர்ல பார்த்த ஒரு காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட்டுமே உங்களுக்கு இந்தியன் கிளாஸ், ஒரே ஒரு டாய்லெட் மட்டும் இந்தியன் கிளாஸ். மற்ற எல்லா இடத்துலயுமே பெட்ரூம், இது 3 பெட்ரூம் உள்ள வீடு, 3 பெட்ரூமே உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் வந்துடும். நீங்க சனிமூலையில அதே மாதிரி போர் போட்டிருப்போம். நான் அதை உங்களுக்கு வீடியோவில் பாத்தீங்கன்னா தெரியும், சனிமூலையில போர் போட்டிருக்கோம். அப்படியே நம்ம படியேடு ஹால்ல இருந்து படியேடு மேலே ஏற இடத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து எஸ்எஸ் ஆண்டையில வித் டஃபன் கிளாஸ்ல வந்துடும். உங்களுக்கு படிக்கட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது டியூப்ளெக்ஸ் பில்டிங்னால இன்டீரியர் உள்ள வந்துடும். கீழே பெட்ரூம் பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், மேல வந்து 2 பெட்ரூம் வந்துடும். அதாவது மொத்தம் 3 பெட்ரூம் உள்ள வீடு, கீழே ஒண்ணும் மேல ரெண்டும். இது வந்து ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ஒரு லாபி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லாபி பாத்தீங்கன்னா சைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16 சைஸ்ல ஒரு நல்லா பெரிய சைஸ். இதுக்கு மேல ஒரு பண்ணிருக்க பால்சீலிங் ஒர்க்க பாருங்களேன், லைட்டிங் போட்டு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டா பண்ணி எடுத்திருக்காங்கன்னு. இதுலயுமே 2 ஃபேன் போட்டு ஸ்பாட் லைட் போட்டு ஏர் வெண்டுக்கு ஒரு ஜன்னல் வச்சு நீட்டாவே இந்த லாபி பண்ணியிருக்காங்க. லாபி சைஸ் நான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன் 12க்கு 16. இந்த மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனியா ஒரு டிபி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு வர கரண்ட் தனியா செப்பரேட்டா நமக்கு இங்க மெயின் ஆஃப் ஏதாவது பீஸ் பண்ணா இங்க ட்ரிப் ஆயிரும், அதுக்காக தனியா கொடுத்துருவோம். இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து குபேரமுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ஆக்சுவலா.
இதுவுமே மாஸ்டர் பெட்ரூம். நம்ம கீழே அந்த பெட்ரூம் பாருங்க, நம்ம பார்க்க முடியல. ஆக்சுவலா திங்ஸ் நிறைய திங்ஸ் இருந்தனால நம்ம பார்க்க முடியல. இந்த பெட்ரூம் சைஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு கீழே பாத்தீங்கன்னா தெரியும். இதே சைஸ் தான் கீழேயும் நமக்கு அதே பெரிய சைஸ் உள்ள பெட்ரூம் 12க்கு 14 சொன்னேன்ல, அந்த பெட்ரூம் உள்ள சைஸ். இதுல பண்ணிருக்க டிவி யூனிட் தான் நம்ம கீழேயுமே பண்ணிருக்கோம். டிவி யூனிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு டிவி யூனிட் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு டேபிளோட நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள சுவிட்சஸ், கேபிள் ஒரு லைனு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். மேல பண்ணிருக்க பால் சீலிங் ஒர்க்குமே பாருங்களேன், ரவுண்ட் டைப்ல நீட்டா ஒரு பால் சீலிங் ஒர்க்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே சவுத் வால் ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க், ரெண்டு வார்ட்ரோப், ரெண்டு மூணு வார்ட்ரோப் பண்ணி உங்களுக்கு கீழே வந்து டிரா சிஸ்டம், மேல வந்து கபோர்ட் சிஸ்டம் எல்லாமே நீட்டா ரிஃப்ளெக்ஷன் எம்டிஎஃப்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து டாய்லெட், அட்டாச் டாய்லெட் பாத்தீங்கன்னா இதே சேம் கீழே உள்ளதுதான். அது கீழே உள்ள பெட்ரூம் எல்லாமே, கீழே உள்ள பெட்ரூம் என்ன சைஸ், என்ன டாய்லெட் அட்டாச் டாய்லெட் இருந்துச்சோ அதே சைஸ் தான். இதுலயுமே 6க்கு 6 சைஸ்ல ஒரே இதுல பண்ணியிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுலயுமே வெஸ்டர்ன் கிளாசெட்டு, இங்க wash basin, table top wash basin, three mixer, உங்களுக்கு கெய்சர் பாயிண்ட் எல்லாமே இதுல வந்துடும். டைல்ஸ் வந்து வால் டைல்ஸ், பாத்ரூம்ல இவ்வளவு பெரிய டைல்ஸ் யாருமே ஒட்ட மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம இந்த லாபில இருந்து சிட் அவுட் ஏரியா தனியா பால்கனிக்குன்னு தனியா ஒரு இடம் ஒதுக்கியிருக்கோம். அது இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். அதாவது இதுக்கு ஒரு சேஃப்டி கேட் போட்டு இந்த பால்கனி ஏரியாவுமே உங்களுக்கு உட்டன் ஃப்ளோரிங், அதாவது உட்டன் ஃப்ளோரிங் போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பூராமே உங்களுக்கு நாம ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஃப்ரண்ட்ல வந்து நமக்கு பக்கத்து உள்ள வீட்டுல நம்ம எந்த அளவுக்கு நம்ம எலிவேஷன் பண்ணிருக்கோம், அதாவது டஃப் அண்ட் கிளாஸ் போட்டு எஸ்எஸ் ஹேண்டைல், அந்த எஸ்எஸ் ஹேண்டைல் இந்த இடத்துல ஃபுல்லாவே வந்துருங்க. உங்களுக்கு இந்த இடத்துல உட்காந்து பார்க்கல உங்களுக்கு நீட் வியூ, ஆக்சுவலா அந்த ஏரியா ஃபுல்லாவே நீங்க பாக்குறதுக்கு ஒரு வியூ நல்லா கிடைக்கும். ஒரு ஊஞ்சல் போட்டு உட்காரதுக்கோ ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஏத்த ஏரியாவா இந்த சிட் அவுட் பிளேஸ் உங்களுக்கு அமையும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லாபில இருந்து நம்ம செகண்டரி பெட்ரூம், அதாவது அந்த வீட்டுக்கு மூணாவது பெட்ரூம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்டரி பெட்ரூம். செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சின்ன சைஸ், ஒரு 10க்கு 10ங்கிற சைஸ்ல இருக்கும். இதுல நார்த் சைடு உள்ள வால் ஃபுல்லாவே கபோர்டு வாட்டர் பண்ணியிருப்போம். கீழே வந்து லாக் அண்ட் சிஸ்டம், இதுலயுமே டிவி யூனிட், டிவிக்கு தனியா வைக்கிறதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல நீட்டா பண்ணியிருக்கிறது. ஏசி பாயிண்டா இருக்கட்டும், இதுல பண்ணியிருக்க சுவிட்ச் அந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் மெட்டீரியல் பண்ணியிருப்போம். இதுலயுமே டாய்லெட் பாத்தீங்கன்னா இதுக்கு தனியா செப்பரேட்டா இங்கிட்டு ஒதுக்கி ஒதுக்கி இந்த இடத்துல வாஷ் பேசின் வச்சு இதுக்குள்ள நமக்கு வந்து 3 மிக்சர் டேப்பு, வெஸ்டர்ன் கிளாசெட்டு எல்லாம் நீட்டா பண்ற மாதிரி இதுலயே பண்ணிருக்கோம். இதுலயுமே டைல்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 4க்கு 2ங்கிற டைல்ஸ், 4க்கு 6ங்கிற டைல்ஸ் நீட்டா பண்ணிருக்கோம். இதுல பண்ணிருக்க பால்சீலிங் ஒர்க்ல இருந்து எல்லாமே பார்த்திருப்பீங்க. வீட்டுல யூனிக்கா ஃபுல் ஃபர்னிஷ்ட் ஒர்க் ஃபுல்லாவே பண்ணி, அதாவது ஃபர்னிஷ்டுங்க, கபோர்ட் ஒர்க், இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி, பால் சீலிங்ல இருந்து வாட்டர் பண்ணி உங்களுக்கு கீழே கிச்சனா இருக்கட்டும் எல்லாமே நீட்டா பண்ணியிருக்கோம். வாங்க அப்படியே நம்ம டெரேஸ் போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த லாபில இருந்து டெரஸ்க்கு போற ஏரியாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக இது வந்து வாஸ்துப்படி நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா நார்த், அதாவது நார்த் ஈஸ்ட் சைடு வந்து டவுனா இருக்கணும் பில்டிங்ல. சவுத் வெஸ்ட் கார்னர் வந்து உங்களுக்கு ரைஸா இருக்கணும். அது வந்து வாஸ்துப்படி சொல்லுவாங்க. குபேரமலை எப்பவும் உயரமாகவும் உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் ஈசானிய மூலை உங்களுக்கு கீழே இறங்கி இருக்கணும்பாங்க. அந்த வாஸ்து இங்க பண்ணியிருப்போம். இது ஈசானிய மூலையில கொஞ்சம் டவுனா வச்சு இங்க வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க டெரஸ் போறதுக்கு தனியா. இந்த ஏரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பில்டப்லயே டோட்டலா அந்த ஏரியா டவுன் ஆகும். இங்க ஸ்டேர் கேஸ்மே எம்எஸ் ஹேண்ட்ரைல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே ஏறுறதுக்கு. வாங்க டெரஸ் போய் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து நம்ம மேலே வந்திருக்கோம் டெரஸ்க்கு. டெரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் எம்எஸ் ஹேண்ட்ரைல இருந்து மேலே வந்துட்டோம்னா உங்களுக்கு ஓப்பன் வியூ ஃபுல்லாவே இது போல டெரஸ். இந்த இடத்துல நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் டைல் போட்டிருக்கோம். டெரகோட்டா டைல் ஃபுல்லாவே பிளேஸ் பண்ணியிருக்கோம். வெதரிங் கோர்ஸ் போட்டு ரைஸ் நம்ம பில்டிங் ரைஸ் பண்றதுக்கு டம்மி காலம் ஃபுல்லாவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா டம்மி காலம் பண்ணியிருக்கோம். இது வாட்டர் டேங்க் வந்து குபேரமுலையில வாட்டர் டேங்க் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெண்டு 500 லிட்டர், ஒன்று வந்து காவேரி வாட்டர் சப்ளை, இன்னொன்று போர் வாட்டருக்கும். தண்ணி சப்போஸ் காவேரி வாட்டர் என்னைக்காவது ஒரு நாள் வரலைன்னா இன் பிட்வீன்ல இந்த வால்வை கண்ட்ரோல் பண்ணோம்னா நமக்கு வந்து உங்களுக்கு போர் வாட்டர் தனியாக கீழே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஏன்னா ஆர்ஓ சிஸ்டத்தை வந்து கிச்சன்ல எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். செல்ஃபுக்குள்ளேயே எல்லாமே பண்ணியிருக்கனால நீங்க பார்த்துருப்பீங்க. சுத்தி பாருங்களேன் பில்டு ஏரியாவை. வீடு ஃபுல்லாவே வீடு தான். உங்களை சுத்தி, அதாவது கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற ஏரியா, உங்களை சுத்தி வீடு இருக்கிற ஏரியா. இங்க இருந்து பக்கத்துல எல்லாமே அசசிபிலிட்டி உள்ளது. நீங்க இந்த ஏரியா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். ஒரு ஃப்ரேம்ஸ், அதாவது ஒரு ஃப்ரேம் லொக்கேஷன் சொல்ற கருமண்டபத்துல ஒரு சிட்டி லிமிட்ல இருக்கிற ஏரியாங்க அது. ஆக்சுவலா என்னங்க வீடு ஃபுல்லாவே பாத்தீங்களா? அதாவது ஒரு டியூப்ளெக்ஸ் பில்டிங்கு, ஒரு 3 பெட்ரூம் உள்ள பில்டிங். கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூமு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 பெட்ரூமு வித் சிட் அவுட் பிளேஸோட, அதாவது பால்கனி நல்லா ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கான ஒரு ஏரியாவாகவும், உங்களுக்கு டெரேஸ் நல்லா உங்களுக்கு நீட்டா இருக்கிற மாதிரியும், ஒரு சுத்தி வீடு உள்ள ஏரியாவா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஏரியா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருமண்டபத்துல நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கருமண்டபத்துல இங்க இருந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் 400 மீட்டர்ல திருச்சி திண்டுக்கல் பைபாஸ் ரோடு, அதாவது நேஷனல் ஹைவே உங்களுக்கு வந்துடும். இங்க நம்ம பில்டிங்ல இருந்து ஒரு 400 மீட்டர்லேயே வந்துருங்க நமக்கு நேஷனல் ஹைவே. அங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இது இருக்கும். உங்களுக்கு காலேஜ், ஸ்கூலு, ஏன் இங்க இருக்க நேஷனல் காலேஜ், அடுத்து ஆக்ஸ்போர்ட் காலேஜ், SRV matriculation school, இங்க இருந்து கொஞ்சம் போனீங்கன்னா கேர் காலேஜ், பப்ளிக் ஸ்கூலு எல்லாமே இங்க பக்கத்துல இருக்குங்க. இந்த இடத்துல பஸ் ஃபெசிலிட்டி கேட்டீங்கன்னா பஸ் நீங்க பைபாஸ் 400 மீட்டர் நீங்க நடந்து போனீங்கன்னாவே உங்களுக்கு பஸ்ஸா இருக்கட்டும், சேர் ஆட்டோவா இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டியா இருக்குங்க. அதாவது இங்க இருந்து உங்களுக்கு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 5 நிமிஷம். அதே தாங்க சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், ரயில்வே ஜங்ஷனா இருக்கட்டும், எல்லாமே ஒரு 5 நிமிஷம் டிராவல்ல இங்க இருந்து நீங்க போயிடலாம். அந்த மாதிரி ஒரு பிரேம் லொகேஷன். இவன் என்னடா எப்ப பார்த்தாலும் பிரேம் லொகேஷன் நமக்கு அமையிறது எல்லாமே உங்களுக்கு கரெக்டா அடாப்டா சுத்தி வீடு இருக்கிற திருச்சி சிட்டி லிமிட்ல உங்களுக்கு பிரேமா அமைஞ்ச லொகேஷனா பிரேம் லொகேஷன் தானங்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஏரியாவில தான் நம்ம இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல கீழேயும் மேலேயும், அதாவது கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து 1700 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப் பண்ணியிருக்க வீடுங்க. சவுத் ஃபேசிங் வீடு, 3 பெட்ரூம் உள்ளது. உள்ள பண்ணியிருக்க இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு இன்பில்டா எல்லாமே ஒன்று ஒன்றா காட்டியிருக்கேன். அதாவது பண்ணியிருக்க டைல்ஸா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே டைல்ஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோல கவனிக்கலன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. எல்லாமே 3 mm ஸ்பேசர்ல உங்களுக்கு ஃப்ளோரிங்ல போட்ட டைலா இருக்கட்டும், வால்ல பண்ணியிருக்க டைலா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பேசர் வச்சு நீட்டா பண்ணியிருக்க ஒர்க்கு. அதாவது டோர்ல இருந்து எல்லாமே டோர் விண்டோ எல்லாமே டீக் வுட்ல பண்ணியிருக்கோம். ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே சிப்சம்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வர எஸ்எஸ் ஹேண்டைலா இருக்கட்டும், வெளியில பால்கனில வர எஸ்எஸ் ஹேண்டைலு, டஃப் அண்ட் கிளாஸ் எல்லாமே நீட்டா உங்களுக்கு ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். அதாவது இந்த வீடியோ பட்ஜெட் எல்லாமே நீங்க தெரியும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இன்ன வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஃபர்தரா நம்ம போடுற வீடு, வீட்டு மனை எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா பத்தாது, நோட்டிபிகேஷன்ல போய் ஆல் பெல் பட்டன் அமைக்கி ஆல் பட்டனையும் அமுக்குங்க. அப்பனா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க ஃபர்தரா நம்ம சேனலை ஃபாலோ பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம வீட்டுல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியண்டா நீங்க ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கன்சல்டிங் வேணும், இல்ல கான்ட்ராக்ட் பேஸ்ல பில்டிங் பண்ணணும், இல்ல நான் லேண்ட் இனிமேல் தான் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க எந்த மைண்ட் செட்ல இருந்தாலும் சரி, இல்ல சப்போஸ் நீங்க இல்லைனாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது லேண்டோ வீடோ ஏதாவது சம்மந்தமா ஏதாவது சர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா ஜஸ்ட் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு நம்மளை பத்தி சொல்லுங்க. நம்ம பண்ணியிருக்க ஒர்க் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். நம்ம வீட்டு மனைகளும் நம்ம நியரஸ்ட் எல்லாமே பிரைம் லொகேஷன்ல திருச்சி சுத்தி ஒரு 20+ பிளாட்டை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது லேண்ட் ப்ரொமோட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எந்த கமிஷன், ஜீரோ கமிஷன் இல்லாம நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.